ஓடிவா.
ஓடிவா ஓடிவா
விநாயகர் பெருமான் நம்ம பிள்ளை கூப்பிடுறாங்க.
ஆமாங்க. ஆமா, வந்துட்டாரு வந்துட்டாரு.
எப்படியோ வருகிறார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமாள் பிள்ளையார்
பிள்ளையா பிள்ளையா பெருமையா பிள்ளையா
பிள்ளையார் பிள்ளையார் பெருமாள் பிள்ளையார்
பிள்ளையா பிள்ளையா பெருமையா பிள்ளையா
ஆனமகம் கொண்டவர் பாடவைய பொறுத்தவர்
ஆனமே கொண்டவர் பானமே பொறுத்தவர்
பாடவைய பொறுத்தவர் பாலகனை காப்பவர்.
பானமே பொறுத்தவர் பாலை காப்பவர்.
அப்படியே விநாயகர் பெருமானும் முருகப்பெருமானும் ஆடிட்டு இருக்காங்க.
ஆமாங்க. ஆமா ஆமா.
ஏன் நேரத்திலே நாரத மகாமுனி வந்துகிறான்.
சரிதான். ஆமாங்க.
நாரத மகாமுனி வந்து ஒரு மாங்கனி எடுத்து வந்து சிவபெருமானத்தில் கொடுத்தார்.
ஆ சரிதான் சரிதான்.
சிவபெருமானத்தில் கொடுத்த உடனே அப்போது பார்த்தார், மாங்கனி என்றால் முருகனை ரொம்ப பிரியுங்க.
ஆமா. ஆ ஆமாங்க. ஆமா ஆமா ஆமா.
அப்படியே குருகுரு ஓடி தந்தையை மாங்கனி இணைக்க வேண்டும் அப்படின்னு எதிர் கேட்கின்றார்.
ஆ ஆ சரிதான். ஆமா.
பார்த்தார் விநாயகர் பெருமான், முடியாது, எனக்கு தான் மாங்கனி வேண்டும் என்று இருவருக்கும் சண்டை வந்து விட்டது.
ஆ சரிதான். ஆமாங்க.
சண்டை வந்து அப்போது பார்த்தா சிவபெருமான் ஏழாம் முதல் எண்பத்தி நாலு படையிருக்கின்றாரே.
ஆ ஆமா ஆமா.
பரமசிவன் பார்த்தான்.
ஆ ஆ
பெண்ணே பார்வதி, நாரத மகாமுனி வந்து ஒரு மாங்கனி கொடுத்து இருவருக்கும் சண்டை வந்து விட்டது.
சரிதான். ஆமாங்க.
இந்த சண்டை நிப்பாடுது என்று ஒரு இருக்கிறது.
என்ன வழி?
உலகம் என்பது ஐம்பத்தி ஆறு தேசம்.
ஆமாங்க.
ஐம்பத்தி ஆறு தேசத்தை யார் ஒருவரையோ சுத்தி வருகின்றார்களோ இந்த மாங்கனி அவருக்கு தான் சொந்தம் என்று சிவபெருமான் தெரிவித்தார்.
ஆ அப்படியே கொடுத்துருவோம். சரிதான். ஆமா.
அப்போது பார்த்தார் முருகப்பெருமான், முருகன் ஏறக்கூடிய மகனும் பச்சைமை ஏறக்கூடிய உலகத்தை சென்று விட்டார்.
ஆ முருகன் பச்சை மயில் வாங்கணும். ஆமா ஆமா ஆமா.
பார்த்தார் விநாயகப் பெருமான், உலகத்தில் தாய் தந்ததோ முதல் கடவுள், தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை, தாய் சிறந்த ஒரு கோவிலும் இல்லை அப்படி என்று தாய் தந்தை நிற்க வைத்து மாங்கனி பெற்றுக் கொண்டார்.
ஆ ஆமா. ஆமாங்க. ஆமா. சரிதான். ஆமாம். ஆமாம். சரிதான்.
ரெண்டு பிள்ளை வச்சுக்கிறா. அப்படியாப்பட்ட முருகருக்கு இப்படி கூப்பிடுறா.
ஆமாங்க. ஆமாங்க.
எப்படி சின்ன சின்ன முருகையா சிங்கார வடிவேலையா, சின்ன சின்ன முருகையா சிங்கார வடிவேலையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் சிங்கார வடிவேலையா, பழனிமலை ஆண்டவரே பலர்களை நீ காப்பவரே.
எப்படி எப்படி?
அப்படியேப்பட்ட முருகப்பெருமான் நம்ம பிள்ளை கூப்பிடாரு.
ஆமாங்க.
எப்படிலாம் வருகின்றார்.
வந்தாரு வந்தாரு.
ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்த, உன்னையக திருமகன் ஆடி வா முருகா.
ஓடி வா முருகானி ஓடி வா கந்தா உமையவ கந்தா ஆடி வா முருகா.
வேலெடுத்து கச்சகட்டி ஓடி வா முருகா. முருகா
அரோகரா அரோகரா அரோகரா.
வேலெடுத்து கச்சகட்டி ஓடி வா முருகா. மிருகலாக்கு பவர ஆடி வா முருகா.
ஓடி வா முருகா, ஓடி வா கந்தா உமையவ கண்ணே ஓடி வா முருகா.
பழனி மலை தேரட்டமா ஓடி வா முருகா. பழனி மலை தேரட்டமா ஓடி வா முருகா.
அரோகரா.
நீடி வா முருகா.
ஓடி வா முருகா, ஓடி வா கந்தா ஐயோ கந்தா ஆடி வா முருகா.
ஏன்னா முருகனுக்கு பிடித்தது மயில் காவடி.
ஆமாங்க. ஆமாங்க.
காவடி தோணி வைத்துக் கொண்டு
ஆமா.
அரோகரா அரோ.
அரோகரா அரோகரா.
முருகனுக்கு காவடி என் காவடி கந்த மேல காவடி.
காவடியா காவடியே கந்தா காவடி.
ஏ காவடி என் தோளில் வச்சு காவடிக்கு வருவதப்பா.
காவடியா தோழியே காவடிக்கு வருவதோ.
சின்ன காவடி சிங்கார காவடி.
காவடி சிங்கார காவடி.
ஏ திருச்செந்தூர் முருகனுக்கு திருநெல்வேலி காவடி.
முருகனுக்கு காவடி.
காவடி என் தோளில் வச்சு காவடிக்கு வருவது.
காவடிக்கு வருவதற்கோ.
அப்படியே முருகப்பெருமான் காவடியின் தோளில் வைத்து எங்க ஐயா வரும்போது ஆற்காடு முருகனோடு பாதையிலே பாதையிலே யாரு விளக்க முருகனுக்கு காவடியா.
ஆமாங்க. ஆமா. ஆ தேவ தேவ அரோகரா.
ஆறுகாலே முறையே பாதையிலே பாதையிலே
ஓடியா ஓடியா ஏ வாதியோடா
காவடியா.
ஏ கூப்பிட்டு முருகன் நாளாளுக்கு நாளாளுக்கு படகாட்டு முருகாங்க மாறுவோம்.
அரோகரா அரோகரா. ஆ
ஓடியா ஓடியா
அரோகரா.
முருகாங்க மாறுவோம்.
எவ்வளவு
ஓடியா ஓடியா
அரோகரா அரோகரா அரோகரா
அப்படியே தமிழை கத்தருக்கு முருகனுக்கு வேல்வேல் வெற்றிவேல் வீரவேல் வேல்வேல் வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு இந்த ஒரு முருகனுக்கு.
அரோகரா அரோகரா. வெற்றி வேல் வெற்றி வேல். அரோகரா அரோகரா அரோகரா. ஆமா.